அந்த இது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கசாரியன் எம்பையர் அப்படின்னு சொல்லி அது ஒரு சாம்ராஜ்யம் வந்து குட்டி சாம்ராஜ்யம் ஒன்று அங்கே இயங்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிக்கிங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமுங்கிறது மத ரீதியான அழுத்தம் கிடையாது. முதல்ல அந்த காலகட்டத்தில் வாழ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஆட்சி முறைகள்னு எடுத்தீங்கன்னா மத ரீதியான ஆட்சிகள் மட்டுமே தான் இருந்தது. ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு அரசு மதம் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம காலகட்டத்தை வச்சு நம்ம அந்த காலகட்டத்தை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இன்னைக்கு வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் மதங்கள் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிருச்சு. குறிப்பிட்ட ஒரு சில நாடுகள் மட்டும்தான் நாங்கள் இந்து நாடு, நாங்கள் இஸ்லாமிய நாடு, நாங்கள் கிறிஸ்தவ நாடுன்னு டிக்ளேர் பண்ணுது. ஸோ அந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த நாடு கவர்மெண்ட்ல இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மதத்தை சார்ந்து அந்த மதம் மட்டுமே தான் அஃபீஷியலானது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு மதமாக இருந்தது. முதல் முதலாக தனி மனிதர்களுக்கு மத சுதந்திரம் கொடுத்தது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுத்தாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றால் அது தனி மனிதர்களுக்கு அந்த மதத்திலிருந்து விலக்கு கிடையாது. அதனால தான் அந்த குகைவாசிகள் பாருங்க, அந்த கவர்மெண்ட்டுடைய மதமாக அந்த சிலை வழக்கம் வந்ததுனால தங்களுடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, தனியாக போய் குகையில் ஒதுங்க வேண்டிய அந்த சூழ்நிலை வந்தது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உலகத்தில் மதம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனும் அவனுடைய லெவலில் வச்சுக்கலாம், ஆனால் அரசாங்கமாக மட்டும்தான் இஸ்லாம் வந்து தலையிடுமே தவிர தனி மனிதர்களை நிர்பந்தப்படுத்தாது, மதத்தை சொல்லி மத மாற்றத்தை வந்து நிர்பந்தப்படுத்தாது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வராங்க. ஆனால் இந்த கசாரியன் எம்பையர் இருக்காங்க இல்லையா, அந்த யாஜூஜ் மாஜூஜ், அதாவது அந்த வம்சத்தை சேர்ந்த அந்த தடுப்பு சோருக்கு அந்த பக்கம் இருந்த அந்த கசாரியன் எம்பையர் இருந்தாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. யார்? கிறிஸ்தவர்கள் வந்து, ரோமர்கள் வந்து, கிறிஸ்தவர்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து கிறிஸ்தவ முறைக்கு மாறுங்க அப்படின்ட்டு. முஸ்லீம்களும் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் இஸ்லாமிய முறைக்கு மாறுங்கன்ட்டு. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கும் ஒரு மதம் இருக்குது, எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாங்கள் எங்கள் மதத்திலேயே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூத மதத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஆய்வு பண்ணுறாங்க, நம்ம மதம் இல்லாமல் இருக்க மதம் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு வந்து ஒரு வலுவான ஒரு மதம் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்கறாங்க, உங்களிடத்துல நெருக்கமானவர்கள் யாரு, யூதர்களா கிறிஸ்தவர்கள், யூதர்களா முஸ்லீம்களாங்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து யூதர்கள் வந்து பெட்ரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா முஸ்லீம்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ யூதர்களை கூப்பிட்டு முஸ்லீம்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, யூதர்கள் உங்களுக்கு பெட்டரா கிறிஸ்தவர்கள் பெட்டரான்ட்டு. அப்போ முஸ்லீம்கள் சொல்றாங்க யூதர்கள் எங்களுக்கு பெட்டர், ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய மகன் சொல்றது இல்லை, குறைஞ்சபட்சம் தௌஹீதில் வந்து ஓரளவுக்கு அவங்க கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கசாரியன் எம்பையர் வந்து அந்த ராஜா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து யூத மதத்தை வந்து தழுவிக்கிறார். ஸோ இவங்க ஒரு சைலண்டாக வாழ் வரலாறுல இவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக எந்த ஒரு காலகட்டத்திலையும் வெளிப்படவே இல்லை. இவங்க அமைதியாகவே இருந்தாங்க, யூதர்களோட கலந்து வாழ்ந்தாங்க. இவங்க ஒரு சக்தியா உருவெடுக்கவே இல்லை. இவங்க எப்போ சக்தியா உருவெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் தான் இவங்க சக்தியா வெளிப்படுறாங்க. அப்போதான் இவங்க இவ்வளோ ஒரு வலிமையா இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படுது. இப்போ இந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அடக்குமுறைக்கு ஆளாயிட்டே இருக்காங்க. யூதர்கள் எப்படி அடி வாங்கி உத வாங்கி இழிவுபட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அடி வாங்கி உத வாங்கி இவங்க இழிவுபட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இவர்களிடத்தில் பலம் இருக்கவில்லை. இவங்க வந்து பலசாலிகளா வரலாற்றுல இருக்கல. ஒரு கட்டத்துல தான் இவர்கள் திடீர்னு எழுச்சி பெறாங்க. இப்போ இந்த எழுச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்களை வந்து பலப்படுத்துறதுக்கு இன்னொரு கூட்டம் வந்து இவங்களுக்கு உதவி செய்யுது. இந்த கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமும் அந்த வெள்ளையர்கள் கூட்டம் தான். இந்த கூட்டமும் யாரு? யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துடைய ஒரு கூட்டம். ஆனா இந்த கூட்டம் தங்களை எப்படி சொல்லுது? யூதர்களாக சொல்லல, இது கிறிஸ்தவர்களாக தங்களை அடையாளப்படுத்துகிறது. இந்த கிறிஸ்தவ